Hello friends, I am Prithiv Sethu. அதாவது இந்துக்களாகிய நாம் என்ன செய்கிறோன்னா, வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை வருது, குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை, அல்லது பையன் வந்து பரீட்சையில் நல்ல விதமாக மார்க் எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் என்ன செய்வோம்? ஆண்டவன்கிட்ட வேண்டிக்கிட்டு அது நிறைவேறின உடனே கோவிலில் போய் உண்டியலில் காசு போடுவோம். ஆனால் இந்த அறநிலையத்துறை என்ன செய்யுதுன்னா, அந்த காசை எடுத்து கவர்மெண்ட் அதிகாரிகளுக்கு கார் வாங்கிறது, அரசாங்க செலவு செய்கிறது, டீ காப்பி அப்படிங்கிறது இந்த மீட்டிங்கில் எல்லாம் செலவழிக்கிறதுக்கான டீ காசெல்லாம் இந்த அறநிலையத்துறையில் கோவில் மூலமாக கிடைக்கிற காசில் எடுத்து செலவு பண்ணுறாங்க. இது எந்த விதத்தில் நியாயங்கிறது நமக்கு தெரியல. வக்ஃப் போர்டில் வசூலாகிற காசை பொதுமக்களுக்கு செலவழிக்கிறாங்களா? இல்லை. அதே மாதிரி சர்ச்சில் வசூலாகிற காசு பொதுமக்களுக்கு செலவழிக்கிறாங்களா? இல்லை. அதெல்லாம் கவர்மெண்ட்டில் சேரலை. ஆனால் இந்து அறநிலையத்துறை என்ன செய்யுதுன்னா, கோவில் பணத்தை இவங்க எடுத்து செலவு பண்ணுறாங்க. பொது பொது நிதிங்கிற பேரில் என்ன செய்கிறாங்க, முஸ்லீம்கள் வந்து மக்காவுக்கு போகிறதுக்கு பண உதவி, அதே மாதிரி இந்த கிறிஸ்தவர்கள் வந்து வாடிகான் போகிறதுக்கு உதவி செய்கிறாங்க. அதே சமயம் இந்துக்கள் வந்து புனித யாத்திரை போகிறதுக்கு ஏதாவது செய்கிறாங்களா? எதுவும் செய்கிறதில்ல. இதுக்கு பேர் தான் மதச்சார்பற்ற அரசுன்னு பீத்திக்கிறாங்க. இது எந்த விதத்தில் நியாயங்கிறது நமக்கு தெரியல. கவர்மெண்ட்டு பணத்தை செலவழிச்சேன்னா பரவாயில்ல, அதை விட்டு போட்டு பொதுமக்களுக்கான அந்த நாம் போடுற உண்டியல் காசை எடுத்து கவர்மெண்ட்டு இதோட சேர்த்துக்கிறது, அதில் இவங்க வந்து மற்ற மதத்தினர்களுக்கு செலவு பண்ணுறது, இந்துக்களுக்கு பத்து பைசா செலவழிக்கிறதில்ல. ஆனால் இந்துக்கள் போடுற உண்டியல் காசு மட்டும் கஜானாவில் போய் சேர்றதுக்கான எண்ணங்கள் தான் இவங்களுக்கு இருக்கிறது. இந்த திமுக ஆட்சி என்னைக்கு திருந்துங்கிறதே நமக்கு தெரியல. மக்கள் மனசு வைக்கிறாங்களாங்கிறதும் புரியல. ஐநூறுக்கும் ஆசைப்பட்டு நாசமாக போகாதீங்க, இந்த கிந்த இந்துக்களை நாசமடிக்காதீங்கிறது தான் நம்மளுடைய எண்ணம். அதனால் இனிமேலாவது திருந்துங்க, இந்துக்கள் இந்துக்களாக இருங்க. மற்றவங்கள யாரெல்லாம் நம்மளை இன்சல்ட் பண்ணுறாங்களோ அவங்கள தூரத்துக்கு எறிங்க. அதுதான் நம்மளுடைய எண்ணமாக இருக்குது. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.